அக்கா அக்கா, நீயே இப்படி கோவப்பட்டா என்னக்கா அர்த்தம்? அப்புறம் இந்த சம்பந்தம்
தேவையில்லடா. அவரை குறை சொல்றவங்க கிட்ட எனக்கு எந்த சம்பந்தமும் வேண்டாம்.
என்னம்மா அனு நீ?
இன்னும் ஏங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க? அதான் சொல்லிட்டாங்கல்ல, எந்திரிங்க கிளம்பலாம்.
Please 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 please, அக்கா ஏதோ பேசிட்டாங்க, ப்ளீஸ் நீங்க இருங்க.
இருங்க.
ஏம்பா, அதான் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைச்சிடுச்சே, இன்னமும் எதுக்கு இருக்கு சொல்ற? நீ போ.
சார்.
அக்கா, ஒரு நல்ல சம்மந்தத்தை மிஸ் பண்ணிட்டோம்க்கா.
டேய், என்னடா பேச்சு பேசுற? உங்க மாமா பத்தி பேச அவங்க யாருடா? இந்த உலகத்திலேயே அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? அவர் நமக்காகவே வாடுறாடா. ஆபீஸ் ஃபேக்டரின்னு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்காம யாருக்காக இப்படி அலையறாரு? எல்லாம் நமக்காக தானே. அவர் நம்ம மேல உயிரிய வச்சிருக்காருடா. அவரை போய் பொறுப்பு இல்லாத அப்பான்னு சொல்ல இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஒரு பையனை பெத்து வச்சுட்டா என்ன வேணா பேசலாமா? டே காமேஷ், இனிமே இந்த மாதிரி வரன்லாம் வர சொல்லாத. ஒருத்தரோட சூழ்நிலைய புரிஞ்சுக்க தெரியாதவங்களோட வாழற வாழ்க்கை இருக்கே, அது நரகொண்டா. அப்படிப்பட்ட வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையில்லை.
மாப்பிள்ளை வராருங்க. வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க.
என்னாச்சு மாப்பிள்ள, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா சார், நானே எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை.
யாரால பிரச்சனை மாப்பிள்ளை?
பல்லவினாலதான்.
பல்லவியாலையா? அவ ஃப்ரெண்டு கல்பனாவோட பையனுக்கு பொண்ணு பார்க்கல போயிருக்கா.
அதுதான் சார் பிரச்சனையே.
ஆமா சார், கல்பனாவும் பல்லவியும் இப்ப பார்க்க போயிருக்கிற பொண்ணு வேற யாரும் இல்ல, என் பொண்ணு நிவேதா தான்.
இப்ப என்ன பண்றது மாப்பிள?
பல்லவி அந்த வீட்டுல போய் அணுவை பார்த்துட்டாள்னா எல்லா உண்மையும் வெட்ட வெளிச்சமாயிடுமே மாப்பிள.
பல்லவி அங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பொய்ய சொல்லியிருக்கேன். பல்லவி இங்கதான் வந்துட்டு இருக்கா.
ஆஹா, நீங்க என்ன சொன்னாலும் கல்பனா பல்லவியை விட மாட்டா. நான் போய் பொண்ணை பார்த்துட்டு வரலான்னா கூட்டிட்டு போவா. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு மாப்பிள.
இல்லத்த, பல்லவி போக மாட்டா.
கூட பல்லவி துடிச்சு போயிடுவா. இப்போ உங்களுக்கு நெஞ்சு வலின்னு தெரிஞ்சா அவ உயிரையே விட்டுடுவா. வேற ஏதாவது பொய்ய சொல்லியிருக்கலாமே.
என்ன சார் நீங்களும் புரியாம பேசுறீங்களே. நான் அனு வீட்டில் இருக்கும்போது பல்லவி கிட்ட இருந்து ஃபோன், வழக்கமான ஒரு ஃபோன் காலாக தான் இருக்கும்னு அட்டன் பண்ணா பல்லவி ஃபோன்ல ஒரு குண்டை தூக்கி போடுறா. இப்ப சொல்லுங்க சார், அந்த நிலைமையில நான் வேற என்ன பொய்ய சொல்லி பல்லவியை போகாம தடுத்திருக்க முடியும்? பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா கழுத்தை இருக்க ஆரம்பிச்சிடுச்சு சார். ஒரு பக்கத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் அம்மாவோட கோவத்துக்கு நான் ஆளாயிட்டே இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களோட அன்பை என்னால சம்பாதிக்க முடியல. செஞ்ச தப்ப சரி பண்ணிக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இன்னும் அதிகமான தப்ப செய்ய வேண்டியதா இருக்கு. சாகிற வரைக்கும் அவங்க முன்னால நான் ஒரு அயோக்கியனா தான் நிப்பேன் போல் இருக்கு. இன்னொரு பக்கத்துல அனு கிட்டியும் பல்லவி கிட்டியும் நான் மாறி மாறி சொல்ற பொய்கள். ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் நான் கெட்டவனா தான் இருக்கேன். இதையெல்லாம் நினைக்கிறப்போ என் மனசாட்சி என்னை கொன்னுடும் போல் இருக்கு.
என்னங்க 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 ஆச்சு? இன்னும் வலிக்குதுங்களா? வாங்க டாக்டர் கிட்ட போலாம்.
ஒண்ணு இல்ல பல்லவி, எனக்கு சரியாயிடுச்சு.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு என் பேச்சு கேளுங்க, வாங்க போலாம்.
பல்லவி, நான் டாக்டரை பார்த்துட்டு தான் வரேன்.
எந்த டாக்டரை பாத்தீங்க?
அது நம்ம டாக்டர் கைலாஷை தான் பார்த்துட்டு வரேன்.
என்ன சொன்னாரு? டெஸ்ட் இசிஜி எல்லாம் எடுத்தாரா?
எல்லாம் பார்த்தாரு பல்லவி, வெறும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தானா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னாரு.
அவ்வளவுதானே, வேற ஒன்னும் பெருசா பிரச்சனை இல்லையே.
இல்ல பல்லவி, Pallavi,
பல்லவி, பல்லவி, அழாதம்மா, அழாதடா.
I'm sorry பல்லவி, நான் உன்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டேன். I'm really sorry.
ஏமா, அதான் வெறும் கேஸ்ட்ரிக் ட்ரபிள்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாரு, இன்னும் ஏமா அழற?
இவரோட போன் வந்த உடனே நான் எப்படி வெள வெளுத்து போயிட்டேன்னு தெரியுமா? கண்ணு மண்ணு தெரியாம வந்தேப்பா. நடுவுல என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. பைத்தியக்காரி மாதிரி ஆயிட்டேன். இவருக்கு நெஞ்சு வலினா என்னால எப்படிப்பா தாங்கிக்க முடியும்? இது பாருங்க, உங்களுக்கு நிஜமாவே நெஞ்சு வலிக்கல? இல்லன்னா சொல்லுங்க, மறுபடியும் நம்ம போவோம். நிதானமா எல்லா டெஸ்டும் எடுக்க சொல்லுவோம். வாங்க போலாம்.
டாக்டர் நிதானமா பார்த்து தான் சொன்னாரு. எனக்கு ஒண்ணும் இல்லை, I'm fine.
போதும், இனிமே நீங்க ஆபீஸ் ஃபேக்டரின்னு அலையிற வேலையெல்லாம் கிடையாது. இனிமே நீங்க ஆபீஸ் ஃபேக்டரின்னு டே அண்ட் நைட் அலையிறது முடியாது.
பல்லவி, நான் சொல்றது.
போதுங்க, நீங்க ஓடி ஓடி உழைச்சி சம்பாதிச்சதெல்லாம் போதும். சுவர் இருந்தாதாங்க சித்திரம் வரைய முடியும். நீங்க எவ்வளவு சம்பாதிச்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த பணம், சொத்து, காரு, பங்களா இதெல்லாம் இருந்து ஒரு அர்த்தமும் இல்ல.
எனக்கு நீங்க வேணுங்க. நீங்க என் கூட இருந்தா போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
பல்லவி, மாப்பிள்ள.
அப்பா ப்ளீஸ் பா, உங்க யாருக்கும் என்னோட ஃபீலிங்ஸ் புரியாது. தயவு செஞ்சு நீங்க இவருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இனிமே இந்த 3 நாள் ஆபீஸ்ல தங்குறது, 24 மணி நேரம் உழைக்கிறது, இதெல்லாம் போதுங்க. சாயந்தரம் வேலையை முடிச்சுமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருங்க. இந்த விஷயத்துல இனிமே நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறேன்.
அக்கா, இப்படி ஆயிடுச்சுன்னு நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதக்கா.
மஞ்சு, என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்ன உடனே எனக்குள்ள எந்த கனவு கற்பனையும் வரல. எனக்குன்னு தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளையும் விருப்பு வெறுப்புகளையும் நான் வச்சுக்கிறது இல்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே பெரியவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் ஏன் முடிவுன்னு நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். சோ இந்த சம்மந்தம் தட்டி போனதுல எனக்கு எந்த ஏமாற்றமும் வருத்தமும் இல்லை. ஆனா நம்ம அப்பா யாரு, அவர் கேரக்டர் என்ன, அவர் நமக்காக எந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கிறாரு, இது எதுவுமே தெரியாத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன வேணா பேசலாங்கிற நினைப்புல நம்ம அப்பாவை பத்தி பொறுப்பில்லாதவர்னு மாப்பிள்ளையோட அப்பா சொன்னாரு. அதான் மஞ்சு எனக்கு வருத்தமா இருக்கு.
அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாதக்கா. இதை விட நல்ல சம்மந்தம் உனக்கு கண்டிப்பா அமையும்.
அனு, அனு,
என்னத்த?
பெத்தவங்க செய்யற பாவம் எல்லாம் பிள்ளைங்க மேலதான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது உன் புருஷன் கிளம்பி போனது கொஞ்சம் கூட சரியில்லை.
அவன் அப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம கிளம்பி போனதுனால தானே பையனோட அப்பா உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைன்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்காக நீயும் படபடன்னு பேசிட்ட. அவங்க இந்த சம்பந்தமே வேண்டான்னு கிளம்பி போயிட்டாங்க. பாவம் நிவேதா வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கா. என்ன பாக்குறீங்க? ஆளும் பேருமா சேர்ந்து என் பேத்தியோட கனவை கலைச்சிட்டீங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
நீ எனக்கு எந்த பொய் சமாதானமும் சொல்ல முயற்சிக்காத சுந்தரம்.
அத்தை ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க. நடந்தது எல்லாமே ஒன்னும் திட்டமிட்டு நடக்கலையே, எல்லாமே தற்செயலா நடந்த விஷயங்கள் தான். நிவேதாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது ஃபேக்டரியில ரேடு நடக்கும்னு நம்ம என்ன நினைச்சா பார்த்தோம்? அப்படி ஒரு ரேட் நடக்கும்போது இவரை ஃபேக்டரிக்கு போக கூடாதுன்னு எப்படி அத்தை சொல்ல முடியும்?
ஆமா, உனக்கு வெளுத்ததெல்லாம் பாலு.
என்னத்த
சரி அனு, நான் கிளம்புறேன்.
இவ்ளோ வருஷங்களா எங்க வீட்டுல காலடி எடுத்து வைக்காத நீங்க நிவேதாவை பொண்ணு பார்க்க வராங்கன்னு தெரிஞ்சதும் முதல் முறையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஆனா அப்படி இருந்தும் உங்க மனச வேதனைப்படுத்துற மாதிரி நானும் அவரும் நடந்திருந்தா தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. எதையும் மனசுல வச்சுக்காம நீங்க இங்க அடிக்கடி வரணும் அத்தை.
தட்டி போன சம்பந்தம் மறுபடியும் அமையணும். அதை வச்சுதான் இருக்குது நான் மறுபடியும் இந்த வீட்டு வாசல மிதிக்கிறதும் மிதிக்காததும். நான் வரேன்.
சரி அத்தை.
சுந்தரம், என் கூட வா.